லட்சம் வட இந்தியர்களை சேர்க்கிறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்குது சேர்ப்பாங்க இவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை வட இந்தியர்கள் வருவதில் என்ன தவறுன்னு ஐயா வேல்மணி சொல்கிறாப்பில் அது கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லைன்றாரு திமுக அதை பற்றி பேசாது திமுக வட இந்தியர்களின் வாக்கை வாங்குறதுக்கு என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க கேட்க மாட்டாங்க திராவிடர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அவன் போக சொல்ல மாட்டான் இது என் நாடு என் நிலம்னு அவன் பேச மாட்டான் என் மொழி என் மக்கள்னு பேச மாட்டான் என் நிலம் என் வளம்னு அவர்கள் பேச மாட்டார்கள் பேச மாட்டார்கள் பன்னெடுங்காலமாக வழிதாங்கி அடிதாங்கி வழிதாங்கி வந்த இனத்தின் பிள்ளைகள் எங்களுக்கு தான் தெரியும் இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இமயவரை இருந்தேன் நான் எப்படி இங்கே காலடியில் குறுக்கினு சரி நான் இருந்தேன்னு சொல்கிறது பெருமைக்கு அரசியல் அறிவாசனல் அம்பேத்கரே சொல்கிறார் அதை எங்கே அதே மாதிரி தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் தமிழன் தான் என்று ஹார்ட்வேல் பல்கலைக்கழக பேராசிரியர் டோனி ஜோசப் ரிச்சர்ட் மார்டினும் ஆய்வு கட்டுரை எழுதி வெளியிட்டிருக்காங்களே அதை யாராவது மறுக்கிறீங்களா இமயத்தில் கொடிய நட்டான் இமயவரம்பன் வரம்பன் நெடுஞ்சரலாதுன்னா ஊரா நாட்டில் போய் நட்டானா அப்போ இவ்வளோ தூரம் பரவி இருந்த தமிழன் காலடியில் குறுக்கு காரணம் இந்த பண்பாட்டு படையெடுப்பு இந்த படையெடுப்பு தான் நீ மெதுவாக இந்திக்காரனை திணிச்சு மெதுவாக இந்தியை திணிச்சு இது இந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமாக அபகரிச்சிக்கிட்டு இருக்க ஏற்கனவே தெலுங்கு பேச மக்களுடைய இன்னொரு மாநிலமாக இருக்குது அது தெலுங்கானா ஆந்திரா தெலுங்கானா இது தமிழானா இன்னும் கொஞ்சம் நல்லா அவன் வருவான் ஒன்றரை கோடி வந்துட்டான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது தவறு தவறிலைன்னு அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய இந்த நிலத்தினுடைய அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான் இப்போவே பெருந்துறையில் எங்கால வெல்ல முடியாது கோவை தெற்குல அவன் ஓட்டு போட்டால் தான் வெல்ல முடியும் அப்போது அவன் அவன் வந்து எழுதி வச்சுக்கிறாங்க அவன் முழுக்க பிஜேபி ஓட்டர்ஸ் தான் அதான் திட்டமிட்டு இந்த பத்து ஆண்டுகள் அவங்க நடத்துறாங்க இப்ப செய்யறாங்க யார் வேணாலும் வரலாம் யார் வேணாலும் போகலாம்னா அப்படி நிலைமை எனக்கு அதர் ஸ்டேட்ல இருக்குதா மத்த மாநிலத்தில் இருக்கா நான் எஸ்சி கர்நாடகாவில் நான் எஸ்சியில் இருக்கணா மகாராஷ்டிராவில் நான் எஸ்சியில் இருக்கணா நான் ஓபிசியில் இருக்கேன் அதர் பேக்வர்டு கம்யூனிட்டியில் இருக்கேன் எப்படி இது இங்கே வரவனெல்லாம் வேணலாம் ஏசியில் எழுந்துக்குவா பிசியில் எழுந்துருக்குவா எம்பிசியில் இருந்துக்கு என் இடத்தப்பூரா நீ எடுத்துக்கிற அப்ப நான் தெருவில் தான் தெரியணும் இந்தியாவிலே அதிக நச்சாலைகள் இருக்கிற மாநிலம் எது எது சொல்லுங்க இந்தியாவிலே அதிக கடன் பெற்ற மாநிலம் எது ஊழல முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் எது நீ பேச முடியாது நீ வட இந்தியா வெளியில் போகணுன்னு சொல்ல முடியாது நீ முதல்ல நீ நாள் வந்தவன் வெளியில் போக நான் இன்னைக்கு வரேன் நாளைக்கு போகிறேன் பாவன் உனக்கு எதை பற்றி கவலை இருக்குது இன்னர் லைன் பெர்மிட்டு கொடு அவனுக்கு உள்நுழைவு அனுமதி கொடு வடகிழக்கு மாநிலங்களுக்கு நாங்கள் போகும்போது இங்கே இங்கே இந்த போகிறோம்ல திரிபுரா இந்த பகுதியெல்லாம் போகிறோம்ல நாகலாந்து இதெல்லாம் உள்நுழைவு அனுமதி எடுத்துகிட்டு தான் நான் போனேன் அது மாதிரி எடுத்துக்க நீ எதுக்கு வர உன் முகவர் யார் உன்னை கூட்டி வந்தது யார் நீ எந்த மாநிலம் உன்னுடைய அடையாள அட்டை ஆதார் கொடு சரி வச்சுக்க நீ எந்த வேலைக்கு வந்திருக்க கம்பி கட்டுற வேலை அல்லது சாலை போடுற வேலை அல்லது வீடு கட்டுற வேலை இல்லை இங்கே தோட்ட வேலை சரி வந்திருக்க எங்கே தங்கியிருக்க இதெல்லாம் எனக்கு பதிவு இருந்தால் தானே ஏடிஎம்மில் பல லட்ச ரூபாய் அள்ளிட்டு எடுத்துட்டு விட்டனானே அவனை ஹரியானாக்காரன் கண்டுபிடிக்க முடிஞ்சவனால தேனா என் பிள்ளைகளை கடத்தி போய் கடத்தி போய் பாலியல் வன்ப கொண்டு கொண்டுட்டு போகிறானே அவனை யாருன்னா தெரியுமா அவனுக்கு ஒன்று எந்த எதுவுமே இப்போ காவல் நிலையத்தில் இந்த பதிவு இருக்கணுமா இல்லையா ஏன் இல்லை ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது நாங்கள் இருக்கிற வரை அது நடக்காது நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு போடும்போது இந்த வேஷம் எதுக்குன்னு தெரியும் ஒரே நாடு ஒரே ரோடு ஆனால் ஒரே நாட்டில் இருந்து தண்ணீர் எனக்கு வராது ஒரே நதி இருக்குது அங்கேருந்து தண்ணி எனக்கு வராது கர்நாடகாவிலேருந்து கேரளாலேருந்து எனக்கு வராது இது எப்படி கார் ஓடும் நீர் ஓடாது இது எப்படிப்பட்டது